இப்ப முதலாவதா ஆம், எங்களோட இணைந்திருக்கிறார் அ, வினய், யூகேல இருந்து லெஸ்டர் சாய் சென்டர். ஆம், சகோதரர், ப்ளீஸ் உங்களோட கேள்வியை கேளுங்க.
சாய்ராம் அண்ணா, நம்ம எல்லாம் பர்த்தியில் இருக்கிறச்சே சுவாமியோட டீச்சிங்ஸை ஃபாலோ பண்ணிட்டு நடந்துக்கிறோம். பியூரிட்டி எண்ணத்துலையா இருக்கட்டும், ஆக்ஷன்லையா இருக்கட்டும், நம்மளோட செயல்லையா இருக்கட்டும், நம்ம பியூரா we conduct our selves. இதே மாதிரி பர்த்தியில் இருக்கிறச்சே பண்ற மாதிரியே நம்மளோட ரெகுலர் லைஃப் போறச்சே எவ்ரி திங் கொஞ்சம் கொஞ்சமா குறையிற மாதிரி ஃபீலிங் இருக்கும்போது how do we try and maintain பர்த்தியில் இருக்கிறாப்புல நம்மளோட ரெகுலர் லைஃப்ல இருக்கிற மாதிரி எப்படி நம்மளோட மைண்டை கண்டிஷன் பண்ணிட்டு சுவாமிக்கு அதை அர்ப்பணிக்கிறது?
Sairam brother Vinay, thank you for that question. ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி சுவாமி அஹ், நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. ஆனா சுவாமி கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த கிரேஸ், சுவாமி கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த அஹ், ஒ- ஒரு ஒரு மாதிரி it's a good feeling இல்லையா? நம்ம கரெக்டா சொன்ன மாதிரி சுவாமி கிட்ட இருக்கும்போது நம்ம எல்லாருமே நல்லா தான் இருக்கும். The best part of us comes out sometimes in Swami's presence, and uh, with distance or when we go back into the world, அது கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகிற மாதிரி இருக்கு. இது வந்து சுவாமி ஒரு வாட்டி சுவாமியோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது கொடுத்த ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள். நான் எப்பவுமே இந்த அனாலஜியை தான் கொடுக்கறது. சுவாமி சொன்னாரு, அஹ், ஒரு பானை இருக்கு, அந்த பானையில கொஞ்சம் தண்ணி ஊத்தி வைக்கிறோம். ஸோ அந்த பானையில தண்ணி ஊத்தி வைக்கும்போது இந்த பானையை வந்து நம்ம வெயில்ல வச்சோம்னா after some time the water will evaporate or the water will seep from that pot. நாளை ஒரு ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் லெவல் கம்மியாக இருக்கும். ஸோ சுவாமி சொன்னாரு, நீங்களாம் அது மாதிரி தான், நீங்க என்கிட்ட வரும்போது I fill you with my grace, I fill you with my love, I fill you with good thoughts. வெளியில போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சுவாமி சொன்னார். So how to reduce this or how to deal with this அப்படின்னு கேட்டுட்டு சுவாமியே அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்தாரு. ஸோ இந்த பானையில தண்ணி இருக்கு, இந்த பானையை எடுத்துட்டு if you put it in a bigger vessel of water. So Swami சொன்னாரு, if you put it put this pot of water in a bigger vessel of water, அதுல அந்த இவாபரேஷன் கம்மியா இருக்கும். அதை சொல்லிட்டு சுவாமி சொன்னாரு, this is the role of satsang.
நீங்க Puttaparthi வரும்போது, இல்லை Puttaparthi யில ஸ்டூடெண்டா இருக்கீங்க, இல்லை கொஞ்ச நாள் நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க. ஸோ சுவாமி கிட்ட இருந்து you absorb so much. இதை வெளியில போயிட்டு if you have to retain it, சுவாமி சொல்றாரு, நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ சத்சங்ல இருக்கீங்களோ பீரியாடிக்கலி ஒரு ஒன்ஸ் அ வீக், அதுக்காக தான் சுவாமி இந்த சமிதி சென்டர்ஸ் எல்லாம் சுவாமி கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு. It is a Prasanthi Nilayam wherever we are, இல்லையா? அதுக்கு அதுதான் இந்த சமிதிஸ் அண்ட் சென்டர் சென்டர்ஸோட ரோல். ஸோ சுவாமி சொல்றாரு, நீங்க அது மாதிரி அப்பப்ப சத்சங்ல இருந்தீங்கன்னா that evaporation reduces. அதுக்கப்புறம் சுவாமி அழகா சொன்னாரு, பீரியாடிக்கலா Puttaparthi கூட வந்து போயிட்டு இருங்க, நான் ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சுவாமி சொன்னார். Till a point where you don't need this filling up every time. இல்லையா? If I have to give another example, you know, சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கும் நாங்கள் எல்லாம் ஒயிட்ஸ் போடுறது இல்லையா? நம்ம எல்லாம் யூத் எல்லாமே ஒயிட்ஸ் போட்டுக்கிறது சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் it's very difficult to maintain whites இல்லையா? ஒயிட்ஸ் ஈஸியாக டர்ட்டி ஆகிற மாதிரி ஒரு கலர் அது. அதனாலேயே சுவாமிக்கு பிடிக்கும். என்ன சுவாமி சொல்றாரு, அதுல அழுக்கு இருந்தா உடனே தெரிஞ்சிடும். So it's it is an expression of purity அப்படின்னு சுவாமி சொல்றாரு. ஸோ இப்போ ஒயிட்ஸ் போட்டுக்கணும்னா இந்த ரூம்ல இருக்க வரைக்கும் இதெல்லாம் கிளீனா இருக்கு, இந்த ஒயிட்ஸ்க்கு எந்த அழுக்கும் வராது. ஆனா இப்ப Puttaparthi யில அடிக்கடி மழை பெய்யுது, இங்கேருந்து நான் வீட்டுக்கு போகணும்னா வழியில there is no guarantee that this white will remain white வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும். ஸோ நான் நான் இப்போ என்ன பண்ணணும்? நான் when I step out when it's raining, தெருவுலலாம் சகதியா இருக்கு அப்படின்னா I will be a little more careful இல்லையா? ஓ, இது அழுக்காவலாம், அழுக்காகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்றதுனால I will be a little more careful. பக்கத்துல ஏதாவது ஒரு வண்டி வந்து நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி போவேன், இல்லாட்டி அங்க மேல அடிக்கிற மாதிரி அங்க சகதி இருந்ததுன்னா நான் கொஞ்சம் மெதுவா போவேன். So first of all I will be careful. அப்படி பண்ணதுக்கு அப்புறம் கூட it will get dirty இல்லையா? நம்ம எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் it becomes dirty. But when it becomes dirty you get it washed. So சுவாமி என்ன சொல்றாரு, நீ வந்து ஒரு ஒயிட் ட்ரெஸ் போடுற, இல்லாட்டி உன்னோட ஒயிட் ஹேண்ட் கர்ச்சீஃப் அழுக்காச்சுன்னா என்ன பண்ற, நீ நீ போய் அதை தோபி கிட்ட கொடுப்ப. அதே மாதிரி தான் this mind is like that. நம்ம நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு மைண்ட் தான். எந்த மைண்டை வச்சு நம்ம சுவாமியோட புக்கை படிக்கிறோமோ, எந்த மைண்டை வச்சு நம்ம வந்து பஜன் பண்றோமோ, அதே மைண்டை வச்சு தான் நம்ம ஆஃபீஸ்ல போய் வேலை பண்ணணும். The same mind we are going to use for all the activities we are going to do in life. So அந்த மைண்ட் will get dirty. நம்ம எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் அந்த influence of the world will dirty the mind. So சுவாமி சொல்றாரு, எப்படி உன்னோட ஒயிட் க்ளோத்ஸை நீ தோபிக்கிட்ட கொடுக்குறியோ, உன்னோட மைண்டை என்கிட்ட கொடு.
அதை நான் கிளீன் பண்றேன். ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுவாமியோட நாமஸ்மரணை பண்றோமோ, இல்ல சுவாமியோட பஜன் பண்றோமோ, இல்ல as long as we keep Swami in our thoughts, நமக்கு தெரியாம Swami keeps cleansing that mind little by little. அதுக்காக தான் he has given us all of these tools. Eventually we will reach a state where we will not be disturbed by the external. இதோ இதோட கோலே அதுதான். நம்ம இது மாதிரி நடக்குதுன்னா this is how naturally it happens. ஆனா ஒரு நாளைக்கு இந்த வெளியில இருக்க இன்ஃப்ளூயன்ஸ்லாம் நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதுக்கு அந்த ஸ்டேட்டை ரீச் பண்ணுவோம். We definitely are all moving towards that. I think uh, that's the answer. Thank you, Vinay, for that question.
Sathya Sai Shatavarsha Janmotsava.